ஹலோ குழந்தைங்களா, welcome back to Kids World Reading Writing YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் இன்னைக்கு அன்போடு வரவேற்கிறேன். ஆல்ரெடி நம்ம தமிழ் எழுத்துக்கள் பகுதி 1 பார்த்துருக்கோம். அது வந்து எஸ்டர்டே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் எழுத்துக்கள் பகுதி 2 பார்க்க போகிறோம். அதை லாஸ்ட்டில் வந்து ஊவோட முடிச்சிருந்தோம். அடுத்து நம்ம வந்து என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இது வந்து ஏ, கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ரே, லே, ரே, நே. உங்களுக்கு நான் நிறைய வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது வந்து சின்னனா, இது வந்து பெரியனா. ஸோ அது ரெண்டுத்துக்கும் மட்டும் டிஃப்ரென்ஸ் எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து நே அப்படின்னு சொல்லுவோம், இது வந்து நே அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன இதோட ஒரு சின்ன அழுத்தம் கம்மியாக சொல்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஏவோடது. ஏக்கு அப்புறம் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கா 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 கி கா அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக சொல்லி கொடுக்கல. ஸோ I கீழே என்ன இருக்கோ அது மாதிரி சொல்லித்தரேன், ஓ கீழே என்ன இருக்கோ அது மாதிரி சொல்லித்தரேன். ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐ. ஓகேங்களா? இதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐ, கை, ஞை, சை, ஞை, டை, நை, தை, நை, பை, my, யை, ரை, லை, வை, ழை, லை, ரை, நை. ஓகேங்களா? இது நீங்கள் பொறுமையாக லிசன் பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும். ஓகேங்களா? அடுத்தது வந்து சின்ன ஓ. இது பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்ன ஓ. ஓகேங்களா? இப்போ ஓக்கு கீழே இருக்க லெட்டர்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓ, கோ, ஙோ, சோ, ஙோ, டோ, நோ, தோ, நோ, போ, மோ, யோ, ரோ, லோ, வோ, ழோ, லோ, ரோ, நோ. ஓகேங்களா? இப்போ வந்து சின்ன ஓ கீழே எடுத்து எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்து நம்ம என்ன லெட்டர் சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஓ சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஓ வந்து பெரிய ஓ. அது எந்த லெட்டர் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட் நம்ம சொல்கிற ஒரு எழுத்தும் ஓல முடிகிற மாதிரி சொல்லுவோம். ஓகேங்களா? ஓ, கோ, ஞோ, சோ, ஞோ, டோ, நோ, தோ, நோ, போ, மோ, யோ, ரோ, லோ, வோ, ழோ, லோ, ரோ, நோ. ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே என்னது பெரிய ஓ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? லாஸ்ட்டில் சொல்லும் போது எல்லாமே ஓல முடிகிற மாதிரி நம்ம வந்து சொல்லணும். ஓகேங்களா? நீங்களும் அப்படி வந்து சொல்லி பழகிக்கோங்க. அடுத்தது வந்து ஔ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து எப்படி சொல்கிறது? ஔ. ஔ கீழே இருக்கிறது எல்லாமே வந்து எப்படி சொல்லுவோம்? ஔ. நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரிகிறதா?
ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அந்த லாஸ்ட் நம்ம ஔ அப்படிங்கிற ஒரு மாதிரி லெட்டர் வருது இல்லையா? அந்த லெட்டர் முடிகிற மாதிரியே கீழே இருக்க லெட்டர்ஸ் எல்லாமே நம்ம வந்து சொல்லி பழகணும். ஔ, கௌ, ஙௌ, சௌ, ஞௌ, டௌ, நௌ, தௌ, நௌ, பௌ, மௌ, யௌ, ரௌ, லௌ, வௌ, ரோ, ரௌ, ரௌ, நௌ. ஓகேங்களா? இதுக்கே நீங்கள் ஒரு ஒரு வாட்டி சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெளிவாகவே புரியும். ஓகேங்களா? நீங்கள் உங்களோட ப்ரொனன்சியேஷன் எப்படி வருது அப்படிங்கிறத பொறுத்து தான். ஓகேங்களா? ஒருத்தர் ஒருத்தவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்கவுங்க ஸ்லாங்க்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன ஸ்லாங்கில் வருதோ அந்த ஸ்லாங்கில் நீங்கள் படிச்சுக்கோங்க. பட் இதுவும் மாறக்கூடாது. ஓகே, இதோட சவுண்டும் இதோட எழுத்தும் மாறாமல் பார்த்துக்கணும். அடுத்து வந்து அவுக்கு அடுத்து வந்து அக்கு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அக்கு கீழே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அக், இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, இட், இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். ஓகேங்களா? நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ் எழுத்துக்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ் நல்லா படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதுக்கு பேசிக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களுக்கு தமிழ் எழுத்துக்கள் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சால் தான் வந்து உங்களால் தமிழ் நல்லா எழுத முடியும், படிக்க முடியும். ஸோ தமிழ் எழுத்துக்களை ரொம்ப தெளிவாக நல்லா படிச்சுக்கோங்க. பகுதி 1 முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன், பகுதி 2 இப்போ அப்லோட் பண்ணுறேன். இந்த எழுத்தை நல்லா தெளிவாக, ஓகேங்களா? ஏக்கு என்ன வித்தியாசம், ஐக்கு என்ன வித்தியாசம், ஓக்கு என்ன வித்தியாசம், ஓக்கு என்ன வித்தியாசம், ஔக்கு என்ன வித்தியாசம், அக்குக்கு என்ன வித்தியாசம், அதுக்கு கீழே இருக்கிற நம்ம எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ் நீங்கள் நல்லாவே படிக்கலாம், தமிழ் நல்லாவே எழுதலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் kids world YouTube channel like பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். Okay, bye, see you, tata.